அமலாக்கத்துறை ஒன்றும் சட்டத்துக்கு மேலான அமைப்பு இல்லை என்று டெல்லி நீதிமன்றம் காட்டமாக தெரிவித்துள்ளது. சாமானிய மக்களுக்கு எதிராக அடாவடித்தனமாக அமலாக்கத்துறை நடந்து கொள்ளக்கூடாது என்றும் நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. லாலு பிரசாத் மீதான ரயில்வே வேலைவாய்ப்பு மோசடி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட தொழிலதிபர் அமித் கத்தியால் கடந்த பிப்ரவரி மாதம் இடைக்கால ஜாமீன் பெற்றார். இடைக்கால ஜாமீனை நீட்டிக்க கோரி அமித் கத்தியால் தொடர்ந்த மனு டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அதே சமயம் அமித்துக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களிடம் அமலாக்கத்துறை வாக்குமூலம் பெற்றதற்கு கண்டனம் தெரிவித்த அவரது வழக்கறிஞர் குற்றம் சாட்டப்பட்டவரின் தனி உரிமையில் அமலாக்கத்துறை தலையிடுவதாகவும் ஆட்சேபம் தெரிவித்தார். இதனை கேட்ட சிறப்பு நீதிபதி விஷால் கோக்னே அமலாக்கத்துறைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்ததோடு அமலாக்கத்துறை சட்ட விதிகளுக்கு கட்டுப்பட்டு இயங்க வேண்டிய அமைப்பு என்றும் சாதாரண குடிமக்களுக்கு எதிராக அடாவடித்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது என கண்டிப்புடன் கூறினார். அரசு ஊழியர்களை விசாரிக்க வழிவகை செய்யும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் பிரிவு 50 கீழ் சாமானியர்களை துன்புறுத்த அமலாக்கத்துறைக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று தெரிவித்த நீதிபதி இந்த பிரிவின் கீழ் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றது ஏன் என கேள்வி எழுப்பினார். அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கையை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்றும் நீதிபதி கண்டனம் தெரிவித்தார். அமலாக்கத்துறை தங்களுக்கு என தனியாக அதிகாரங்களை உருவாக்கிக் கொள்ள முடியாது என்றும் நீதிமன்றத்திற்கும் சட்டத்திற்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை அமலாக்கத்துறைக்கு உள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் அமலாக்கத்துறையின் அடாவடித்தனத்தை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது என்றும் அமலாக்கத்துறைக்கு நீதிபதி எச்சரிக்கை விடுத்தார். மேலும் அமித் கத்தியாலுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனையும் நீட்டித்து நீதிபதி கோக்னே உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.